அவர்கிட்ட குறை அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்றது கோவ போறாரு கோவப்படுறாரு அது குறை கிடையாது அது ஒரு நிறைய நான் பார்க்குறேன் சிங்கத்துடைய கர்ஜனை தான் அதுக்கு அழகு அது எப்படி நீங்க குறைன்னு சொல்லுவீங்க அவர் அரசியல் களத்துக்கு மட்டும் வரலன்னா கலைஞர் கரத்தை தான் கடைசி வரைக்கும் வலுப்படுத்தி இருப்பார் நடிகர் வடிவேலுக்கும் அவருக்குமான பிரச்சனை இல்லை கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னதே கிடையாது வடிவேலோட வீடியோக்கள் அவர் பேசுனது மட்டும்தான் நினைவில் இருக்கு அவர் சொல்லியிருக்கவே மாட்டார் நான் முதல் முறையாக நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் பொது மேடையில் நீங்கள் நல்லது செஞ்சால் நான் ஏன் கட்சியை ஆரம்பிச்சிருக்க போகிறேன் என்ற கேள்வியை எடுத்து வச்சவர் அவர் அதே போல் நீங்கள் நாளைக்கே நல்லது செய்ய என் கட்சியை கலைச்சிட்றேன் எந்த தலைவர் வரைக்கும் சொன்னது சிலர் சொல்லுவாங்க உதிரி கட்சி முதல் கட்சி எங்கள் கட்சி போக்கு திராவிட கழகம் எப்படி படப்பிடிப்பு தளத்துல படப்பிடிப்பு தனக்கான காட்சி முடிஞ்சிருச்சுன்னா போயிட மாட்டாரு சாய்வு நாற்காலி இருக்கு அதுல உட்கார மாட்டார் ஒரு ரெண்டு அடி இப்படி தான் உட்காருங்க சின்ன பிள்ளை மாதிரி பொடி பொடி கல்லா எடுத்து கையில வச்சுக்கிட்டு யார் மேலேயாவது அடிச்சு விளான்னு சொல்லுவாரு அவர்களோட வந்து ஒரு முறை அவருடைய மண்டபத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன் கேப்டனுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன் விஜய் எங்கே இருக்கீங்க சொல்லுங்க சார் என்ன விஷயம்னு கேட்பாரு நான் உங்களை பார்க்க வரணும் நீங்க எங்கே இருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டுக்கிடுவாரு சரி சார் நான் வெளியில இருக்கேன் சார் கூப்பிட்றேன் சார்னு சொல்லிட்டு போன வச்சு பத்தாவது நிமிஷம் சாதாரணமாக தெரிஞ்ச எனக்கு இந்த புகழ் வெளிச்சம் இந்த லைட் வெளிச்சம் என் முகத்தில் இருக்குன்னா இதை எனக்கு தந்தது மக்கள் அப்ப நான் மக்கள் பக்கம் தான் நிற்கணும் அதிகாரத்தின் பக்கம் நிற்கக்கூடாது இதை அவர் செஞ்சார் இந்த ஐடியாலஜி அவர் அடிக்கடி சொல்லுவார் மக்கள் தான் எனக்கு எல்லாமே என் மக்களுக்கு நல்லது செய்யாமல் மக்களுக்காக வாழ்ந்தாங்கிற சரித்திரம் தமிழகம் முழுவதும் பேரலையாக அவர் மீது அன்பு செலுத்தும் போது அரசு தாமாக முன் அரசு மரியாதையை கொடுக்கும் அப்போ அவர் பணத்தை கொண்டு இதை சேர்க்கல அவர் அதிகாரத்துக்கு வந்து இதை சேர்க்கல அன்பின் மூலமாக சேர்த்த என்னையா காசு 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 பணம் நீ நீங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போய் செத்தா கூட அருணா அத்து விட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் போதைக்கிறான் திரைத்துறைக்கு செஞ்சது குறித்தும் சார் திரைத்துறைக்கு வந்து அவர் நடிகர் சங்கம் ஒரு ஒரு நிகழ்வை என்னால் சொல்ல முடியும் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தோடு நான் படம் ப்ரொடியூசர் ஆகிட்டேன் ராம் முடிச்சிட்டேன் இப்போ பருத்தி வீரன் ஆரம்பியதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு மீட்டிங் நடக்குது அந்த மீட்டிங்க்கு நான் போயிருக்கேன் பழைய பில்டிங் அப்போ தயாரிப்பாளர் சங்கத்தோடு ஒரு தனியார் ஒருத்தர் நிறுவனத்தோடு ஒருத்தர் ஒப்பந்தம் போட்டிருக்காரு அந்த அந்த ஒப்பந்தத்தில் வந்து அந்த எக்ஸாக்டாக அது என்ன ஒப்பந்தம்ன்றது எனக்கு நினைவு இல்லை ரெண்டு கோடி ரூபா நான் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஐம்பது ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு இந்த இது மாதிரி தான் நினைக்கிறேன் தானே இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு அது போல் ஒன்று எக்ஸாக்டாக எனக்கு நினைவு இல்லை என்னென்னு நான் உட்காந்துருக்கேன் அந்த ஃபங்க்ஷனில் அது அதுக்கப்புறம் நடக்கலை இம்ப்ளிமெண்ட் ஆகலை அந்த தயாரிப்பாளர் வந்து அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் சார் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துரு ஐம்பது வருஷம் ஆச்சு அந்த ஒப்பந்தம் நடக்கவே இல்லை அதை கொடுத்துருங்கன்னு ஒரு லெட்ரு கொடுத்துருக்காரு அது சம்மந்தமாக தான் மீட்டிங் அப்போது மீட்டிங்கில் வந்து கேப்டன் எல்லோரும் பேசுகிறாங்க இல்லை அது கொடுக்க முடியாது ஏன்னா ஒப்பந்தம் நடக்கணும் நீங்கள் தான் அதை இது பண்ணணும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க அப்போது ஒரு தயாரிப்பாளர் அவர் பேர் சொல்ல விரும்பலை அவர் என்னமோ ஒன்று சொல்கிறாரு சொன்ன உடனே கேப்டன் எந்திரிச்சு மைக்கு பிடிச்சார் பிடிச்சிட்டு ஒரே வார்த்தை சொன்னார் பாவம் நம்மலாம் வந்து முக்கியமான ஆளுகன்னு நினச்சி நம்ம மேலே நம்பிக்கையோடு வந்து பணம் கொடுத்துருக்காரு அவரு தான் கஷ்டப்படுறான்னு சொல்கிறாரு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க ப்ரொடியூசர் நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசே நம்மக்கிட்ட நிற்க மாட்டேங்குது பல பேர் தோத்துடுறோம் பல கோடி கணக்காக இழந்துடுறோம் இந்த ஐம்பது லட்சம் தானே நம்மளை வாழ வைக்கணும் தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்றாரு கொடுத்துருங்கன்னு சொன்னோடனே ஒரு தயாரிப்பாளர் எந்திரிச்சு கவுண்ட்ரு பண்ணுறாரு கேப்டனை அவர் யாருன்னு எனக்கு தெரியும் பேர் சொல்ல போல அப்புடின்னா நீங்கள் உங்கள் காசு கொடுத்துருங்கன்றார் ஒன்றுமே சொல்லலை கேப்டன் சரியா நானே கொடுத்துறேன் என்ன கேட்காது யார் விரும்புன்னு இறங்கி போயிட்டார் அந்த தன்மையை தான் நான் அவர் அவரை ஃபாலோ பண்ணுறல நான் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது நீங்கள் நடிகர் சங்க கடனை கூட அவர் அது ஒன்றும் பெரிய கடன் கிடையாது இங்கே எல்லாருமே பல கோடிகளில் வந்து சம்பளம் இருக்க நடிகர்கள் தான் அவர் நினச்சிருந்தா அவரே ஒரு படம் நடிச்சு கூட கடன் அடைக்கலாம் அதில் அவருடைய பாயிண்ட் என்னென்னா அது ஒரு தனிப்பட்ட மனிதனால் அடைத்ததாக இருக்கக்கூடாது எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும் யாருமே ஒன்றுமையனாருமே அதை கிளைம் பண்ணக்கூடாது இது நாங்கள் தான் அடைச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடாது அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்போ வந்து எல்லோரையும் அழைச்சி அப்படி நடத்த முடியாது ரஜினி கமல்னால் பீக்கில் இருக்காங்க அப்படி பீக்கில் இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த கலை நிகழ்ச்சியை திட்டமிடுவார் திட்டமிட்டு மலேசியா சிங்கப்பூர்ல நீங்கள் அந்த நிகழ்ச்சியிலையும் பாருங்கள் அவர் ஒரு ஓரத்தில் தான் நிற்பார் அவர் தன்னை முன்னிலைப்படுத்தவே மாட்டார் நிகழ்ச்சியை தான் முன்னிலைப்படுத்துவார் எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் அவர்கள் கடைசியாக பொது மேடையில் ஒரு நடன நிகழ்ச்சி நடத்தினது அவருடைய நிகழ்ச்சியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பாஷா பாட்டுக்கு ஒன்று பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருப்பார் அதே மாதிரி ரஜினிகாந்த் அவண்ண முன்னாடி அவங்களை நிறுத்தி ஒரு பின்னாடி தேர்ட் அப்படிங்கறதுல ஐயோ துளி கூட அவருக்கு அந்த அந்த ஐடியாவே கிடையாது அதான் சொல்லுவார் அவர் என்ன சொல்லுவார் நான் கேட்கும் போது என்ன பார்த்தது என்ன சார் அவர்கிட்ட நான் பார்த்ததே இல்லை எப்ப பழகினாலும் சரி அவர்கிட்ட நான் அதை பார்த்ததில்லை அவர் சொல்லுவாரு என்னமே அவங்களுக்கு தெரியாத நம்ம ஊர்ல இருந்து வந்தோம் நம்மளை வச்சு இந்த இடத்துல உட்கார வச்சு அழகு பார்த்துருக்காங்க அந்த மக்களுக்கு ஏதாவது முடிஞ்சால் செஞ்சுட்டு போக இது வந்து பிறரை கவர்வதற்கான பேச்சு கிடையாது உள்ளத்துலேருந்து வர்ற பேச்சு நான் முதல் முறையாக நான் பார்த்த அரசியல் தலைவர்களில் பொது மேடையில் நீங்கள் நல்லது செஞ்சால் நான் ஏன் கட்சியை ஆரம்பிச்சிருக்க போகிறேன் என்ற கேள்வியை எடுத்து வச்சவர் அவர் தான் அதே போல் நீங்கள் நாளைக்கு நல்லது செய்ய என் கட்சியை கலைச்சிட்றேன் எந்த தலைவர் வரையும் சொன்னதில்லை அவர் சந்தித்த துரோகத்தில் இன்றைக்கி காலையிலேருந்து நான் சில அலைபேசி இரங்கல் செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் அவருக்கு துரோகம் செய் இழைத்தவர்கள்னு வச்சுக்கிறேன் அரசியில் திரைத்துறையில் அரசியல்லை அவர் ஊரில் இருந்து மதுரையிலேருந்து மேலமா சி கிளம்பி வந்து அவரோடு பயணித்தவங்க சாதாரண ஆட்களை பூரா தயாரிப்பாளராக்கி அழகு பார்த்தவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு ஸ்டூடெண்ட்டை பூரா டைரக்டராக்கி அழகு பார்த்தவர் தன்னோடு பயணித்தவர்களே பல பேரை ப்ரொடியூசர் ஆக்கியிருக்காரு பல பேர் ப்ரொடியூசர் அப்படி தன் கூட வந்து அவங்க ரசிகர் மன்ற நிர்வாகிகளாக இருந்தவங்கலாம் ப்ரொடியூசர் ஆக்கி எம்எல்ஏ வாக்கிட்டார் ஒரு கட்டத்தில் அவங்க தான் அவருக்கு துரோகம் செஞ்சார் அவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் ஒரு நடிகர் இருந்தார் அந்த நடிகருக்காக கெஸ்ட் ரோல் இவர் பீக்கில் இருக்கார் கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்து அந்த நடிகருடைய படத்தில் போய் நடிக்கிறாரு அந்த நடிகரை பின்னாடி எம்எல்ஏ பார்க்குறாரு அவர்லாம் இவருக்கு எதிராக போகிறாங்க இந்த துரோகத்தையெல்லாம் சந்திச்சவர் ஆனால் கவலைப்படவே மாட்டார் அப்போ கூட ஹெல்த் ரீதியா அவர் பாதிக்கப்பட்டதுக்கு இந்த மாதிரி துரோகங்கள் காரணம் இப்படி ஒன்று மன ரீதியாக உடஞ்சிற மனுஷன் நம்ம சொல்ல முடியாது இயற்கைக்குமா அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது எதனால் நிகழ்ந்ததுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது குடும்பத்துன்னு இருக்குதுன்னா தெரியுமே தவிர அது நம்ம மாற்றி அந்த தலைவீதியை மாற்றி எழுதுகிற சக்தியெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை அவர் சொல்லியிருப்பார் நீங்கள் ஒரு காணொலியில் பாருங்களேன் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும் எங்கிட்ட இருந்து எம்எல்ஏவை எடுத்துக்கிட்டீங்க எடுத்துங்க இந்த மிச்சம் நிற்கிறாங்க இவங்களையும் கூட எடுத்துங்க ஆனால் நல்ல விஷயங்க அந்த தன்மை இருக்குல்ல எங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு அரசியல் செய்யறவங்க தான் பெருவாரியா இருக்காங்க ஆனால் அவர் எங்க இருந்து உள்ளத்துலேருந்து உள்ளத்துல இருந்து பேசுறாரு உதட்டிலேருந்து பேசலை எழுதி வச்சு பேசுறது இல்லை அவர் பெரிய அரசியல் ஞானி கிடையாது அதனால தான் பத்திரிகையாளர்கிட்ட திடீர்னு ஒரு கோவப்படுறது அது நெஜம் இருக்கிறவனுக்குத்தனை கோபம் வரும் நீங்கள் வந்து ஒருத்தனுடைய நேர்மையும் அவனுடைய அறத்தையும் சந்தேகப்படும் போது அவனை நோண்டி விடும்போது கோபம் வரும்ல பொய்யா இருக்கிறவன் நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் திட்டினாலும் கோவப்பட மாட்டான் உண்மையாக இருக்கவனுக்கு கோபம் வரும்ல அந்த கோபம் தான் அவர்கிட்ட இருந்தது நீங்கள் யோசிச்சு பாருங்க அவர் சாதியாகவும் நிற்கலை மதமாகவும் நிற்கலை தன்னை ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டார் அவர் ஆஃபீஸில் பெரியார் போட்டோ அதை தான் நான் சொல்ல வரேன் பெருமாள் போட்டோ இருக்கும் பெரியார் போட்டோவையும் வச்சுருக்காரு பெருமாள் போட்டோவையும் வச்சுக்கிடுவாரு வச்சுக்கிட்டு சாதி சாதி தலைவராக தண்ணி அவரை அடையாளப்படுத்தலை காமராஜர் போட்டார் அண்ணா போட்டார் மதுரையில் பிறந்திருப்பாரு வட வட தமிழ்நாட்டில் நிற்பார் நிற்பார் நீங்கள் எவ்வளவு அந்த நம்பிக்கை எப்படி வரும் அவர் நின்னது எங்கே முதல் முறையாக நின்ன தொகுதின்னு பார்த்தா சாதிய ஓட்டுக்கள் அதிகம் நிறைந்த தொகுதி அந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஒரு துணிச்சல் எப்படி வரும் நான் என்கிட்ட ஒன்றுமே இல்லை நான் நேர்மையாக இருக்கேன் உண்மையாக இருக்கேன் வேணும்னா எனக்கு ஓட்டு போடுது அறுநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில்னு ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறேன் அதுவும் எங்கே சாதி பார்த்து ஓட்டு போடக்கூடிய ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்கிறார் அதுதான் அவருடைய நான் நேர்மையை பார்க்குறேன் அப்புறம் பிறப்பால் தெலுகராக இருக்கார் தெலுங்கு மொழி பேசக்கூடியவராக இருக்கார் தாய்மொழியை கொண்டவராக இருக்கார் ஆனால் ஒரு கட்டத்தில் கூட தெலுங்கு படத்தில் நடிக்க மறுத்துட்டார் இந்த தமிழ் மண்ணு தான் என்னுடைய மண்ணு இதுதான் எனக்கு இதுதான் என்னுடைய உயிர் நாடின்னு சொல்லிட்டு கடேஸ்வரைக்கு அப்படியே நின்றுவர் பல தயாரிப்பாளர்கள் நீங்கள் திரைப்படத்துறையில் வந்து கடைசி டப்பிங்க்கு வர மாட்டாங்க பெரிய பெரிய நடிகர்கள் நீங்கள் சொன்னீங்க ஏன் அப்படி சொன்னேன்னு கேட்டீங்க இல்லையா நிஜத்திலும் நான் இதுதான் காரணம் அப்படி நிற்க மாட்டார் கட்டி நிற்க மாட்டார் ஒரு கூட்டத்தை விளக்குறதுனா முத நாள் நிற்பார் பல சம்பவங்களை நீங்கள் அவரோடு இருந்தவங்களை நீங்கள் சொல்ல கேட்டிருப்பீங்க நீங்கள் படப்பிடிப்பு தளத்தில் படப்பிடிப்பு தனக்கான காட்சி முடிஞ்சிருச்சுன்னா போயிட மாட்டார் சாய்வு நாற்காலி இருக்குது அதில் உட்கார மாட்டார் உட்கார மாட்டார் ஸ்டூலில் தான் உட்காருவார் ஒரு ரெண்டு அடி ஸ்டூல்ல இப்படி தான் உட்காருவார் உங்களுக்கு எப்படி சார் இந்த விஷயங்கள் கூட அவரை பார்க்கணும் பல இடங்களில் அவரை பார்த்துருக்கோம் இப்போ சமுத்திரக்கணி படம் பண்ணியிருக்காரு நிறைஞ்ச மனசு பண்ணும்போதே எனக்கு நல்லா தெரியும் ஒரு ரெண்டு அடி ஸ்டூல்ல அப்படி உட்காந்துக்கிடுவார் சின்ன பிள்ளை மாதிரி பொடி பொடி கல்லா எடுத்து கையில் வச்சுக்கிட்டு யார் மேலேயாவது அடிச்சு விளாண்டுருப்பாரு விளாண்டுகிட்டே இருப்பாரு ஷாட்டு முடிஞ்சிருச்சு நீங்கள் போங்கன்னா இரியா நான் நேரம் தான் உனக்கண்ணேயா வார் இவர் ஷாட்டு முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த க்ரௌடு இருந்தால் அவர் போய் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுவார் உணவுப் பழக்க வழக்கத்தை அந்த ஹீரோவும் அப்படி பண்ணது அதெல்லாம் எந்த ஹீரோவும் இல்லை எம்ஜிஆருக்கு பிறகு நான் பார்த்தது இப்பதான் இந்த மாதிரியான எல்லா குணங்களையும் தன்னகத்தே கொண்டுவர் அவர்தான் அதான் சொல்றேன் இல்லையா கோபக்காரரு இவன் சட்டப்பேரவையில ஜெயலலிதா அவர்களோட நடந்த விஷயங்களை இன்னைக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க கோவம் அவர் கோபம் வந்து மதுரங்காரங்களுக்கு வரிதானதா அப்படி சொல்ல முடியாது அப்போ மற்றவங்களுக்கு கோபம் வராதுன்னு இல்லை கோபம் வந்து உண்மையுடைய வெளிப்பாடுதான் கோபம் உண்மையின் வெளிப்பாடு தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் உண்மை இருக்கிற இடத்துல தான் கோபம் வரும் நான் உங்களிடமிருந்து ஒன்றை பெற வேண்டும்ன்றதுக்குன்னா நான் அமைதியாக என்னுடைய சுயமரியாதை விட்டு கொடுத்து கூட நான் அமைதியாக இருப்பேன் நீங்கள் சொல்கிற பொய்யை கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான் நீங்கள் சொல்கிறது பொய்ன்னா என்னுடைய கோபம் தான் முதல்ல வெளியே வரும் அதுதான் வந்து தடுப்பில் நீ போய் சொல்கிறீங்க அப்படின்னா அது கோபம் தான் உண்மையுடைய இன்னொரு தன்மை தான் அது அது அவர்கிட்ட இருந்தது என்னால் பார்க்க முடிஞ்சதுன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் டப்பிங் பேஸை வரணும்னா ஃபுல் ஆனால் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நடிகர்களுக்கு மத்தியில் பல தயாரிப்பாளருடைய செக்குகள் இன்னும் அவர் வீட்டில் போய் கேட்டிங்கன்னா இருக்கும் பல ப்ரொடியூசர்ஸ் கொடுத்த செக்குகள் கடைசி நேரத்திலலாம் அவர் விஜயகாந்த் அப்படின்னாலே பாதி படம் கொடுக்க மாட்டாங்க இல்லை எது சொன்னாலும் அவர் கேட்பாருன்னு விடுப்போ ரிலீஸ் ஆகட்டும்ருவார் அவர் ஏதாவது ஒரு படம் இன்றைக்கு பாருங்கள் ஒவ்வொரு படங்கள் வரும்பொழுதும் நடிகர்கள் சம்பளத்தை குறைக்கணும் பொது வெளியில் வந்து கேட்குறது தயாரிப்பாளர்கள் இல்லை இந்த படத்தின் மேலே உள்ள கடன் இருக்குன்னு கேப்டன் படம் ஒன்றும் கூட இருந்திருக்காது அவர் கேட்கவே மாட்டார் போய் ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கணும் இந்த வாழ்க்கை யார் கொடுத்தது அவங்க கொடுத்தது என்ன அந்த ப்ரொடியூசர் கொடுத்தது என்ன எஸ்ஏசி அவர்களோட வந்து ஒரு முறை அவருடைய மண்டபத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன் அப்போ பேசும்போது விஜயகாந்த் அவருடைய தன்மையை பற்றி சொல்கிறார் எப்படி சொல்கிறாங்க வேறு ஃபோன் பண்ணுவார் ஃபோன் பண்ணி விஜய் எங்கே இருக்கீங்க அப்படின்னு என்ன சார் சொல்லுங்க சார் இல்லை நான் உங்களை பார்க்க வரணும் இது எஸ்ஏசி ஏசி அவருடைய தன்மை எப்பயுமே அவர் என்ன செய்வார்னா யாரை சந்திக்க விரும்புகிறாரோ அவங்கள போய் பார்ப்பார் எங்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு இதுவரைக்கும் ஒரு அஞ்சாறு முறை என்னை சந்திச்சிருக்காரு இன்றைக்கி விஜயன்ற ஒரு சூப்பர் ஸ்டாருடைய தகப்பனாக இருந்தாலும் கூட என்னை அவர் தான் பார்க்க வருவார் அவர் வந்து உங்களை அவர் தான் நீங்கள் வாங்கன்னு சொல்ல மாட்டார் ஆஹா அது அவர்கிட்ட இருக்கிற ஒரு தன்மை அவர் என்ன பண்ணுவார்னா இல்லை எனக்கு ஒரு வேலை அதனால நான் உங்களை நான் சொல்கிறேன் நான் வரேன் சார் நானும் அஞ்சு அஞ்சு தடவையில் ஒரு நாலு தடவை நான் தான் அவரை போய் சந்திச்சுக்கேன் ஒரு தடவை என்னை மீறி வந்துட்டார் என்னுடைய அலுவலகத்துக்கே வந்து உட்காந்து ரெண்டு தடவை வந்து பேசிட்டு போயிருக்காரு எஸ் சார் அப்போ ஒரு சொல்கிறார் நான் அப்போ அப்படி போயிருக்கேன் நான் நான் போகும்போது சொல்கிறேன் நீங்கள் எதுக்கு சார் வர்றீங்க திமுரு படம் அந்த டைம் திமுரோ மலைக்கோட்டை சம்திங் அந்த டயத்தில் போயிருக்கேன் நான் ஏன்னா அந்த ரிலீஸுக்கு டைமில் தான் நான் போனேன் நான் ஞாபகம் இருக்குது அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன் நான் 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 வருவே இல்லை சார் எதுக்கு சார் நீங்கள் என்ன அப்போ ஒரு சொல்கிறார் இல்லை இல்லை உடனே சொல்கிறாரு கேப்டனுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன் விஜய் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார் என்ன விஷயம்னு கேட்பார் நான் உங்களை பார்க்க வரணும் அதான் இல்லை சார் நான் வரேன் சார்ன்னு சொல்லுவார் இல்லை சார் நான் ஒன்று நான் வெளியில் இருக்கேன்னு போய் சொல்லுவார் வீட்டுக்கு வெளியே ஓ வெளியில் இருக்கேன் போய் சொல்லுவார் போய் சொல்லிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டுக்கிடுவாரு மண்டபத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டோம்னா எஸ்ஏசி மண்டபத்தில் இருக்கேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா சரி சார் நான் வெளியில் இருக்கேன் சார் கூப்பிட்றேன் சார்னு சொல்லிவிட்டு போன வச்சு பத்தாறு நிமிஷம் வந்துடுவார் அவர் சொல்கிறார் ஒரு முறை கூட என்னை அவர் நான் போய் சந்திக்க விட்டதே கிடையாது கிடையாதுங்கிறதுக்கான மரியாதையா அவரு தான் அவர் தொடக்க கால இந்த அறிமுகத்தை கொடுத்தவர் அந்த ரெஸ்பெக்டை வந்து அவர் விட்டு கொடுக்கவே இல்லை எந்த இடத்துலையுமே அவர் விட்டு கொடுக்கலாது அந்த மாதிரி பண்பெல்லாம் இல்லை சார் நான் வெளியே இருக்கேன் சரி வாங்க ஒரு கட்டத்துலேயாவது நம்ம லேசாக இறங்கிடுவோம்ல சரி வாங்க சார் பார்த்துடலான்னு அதை வரைக்கும் விடவே மாட்டார் இந்த பண்பெல்லாம் அவர்கிட்ட நிறைஞ்சு இருந்தது எல்லா தளத்துலையும் எல்லோரு இடத்துலையுமே அவர்கிட்ட குறை அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்கிறது கோவப்படுறாரு கோவப்படுறாரு அது குறை கிடையாது அது ஒரு நிறைய நான் பார்க்குறேன் நான் சிங்கத்துடைய கர்ஜனை தான் அதுக்கு அழகு அது எப்படி நீங்கள் குறைன்னு சொல்லுவீங்க சிங்கத்துக்கு கர்ஜனை தானே அழகு அது சும்மா சோர்ந்து படுத்துக்கிடக்கூடாது கர்ஜிக்கணும் அது உங்கள் படங்கள்லாம் பார்த்துட்டு என்னுடைய படம் ராம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பாராட்டு ரொம்ப பாராட்டினாரு பருத்தி வீரன் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார் அப்போ தான் சொல்கிறேன் இல்லையா பருத்தி வீரன்லாம் முடிஞ்சிருச்சு ரேணுகுண்டானு ஒரு படத்தோட இசை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன் அப்போது அந்த இசை வெளியீட்டு விழாக்கு நான் போயிருக்கேன் அவர் இருக்கார் அப்போது நான் அந்த மேடையில் பார்த்தோன்னே என்னென்ன முன்னெல்லாம் எப்போ கேட்டாலும் உடனே சந்திக்கலான்னு சொல்லுவீங்க எப்போ கேட்டாலும் சந்திக்கலான்னு சொல்லுவார் அந்த அந்த காலகட்டத்தில் அவர் எப்போ கேட்டாலும் கொஞ்சம் வேலையாக இருக்கு வேலையாக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டம் எனக்கு ஏன் திடீர்னு பிடிச்ச ஒரு பெரிய அரசியல் ஆகிட்டார் அதனால் நான் என்ன சொல்கிறேன் நினச்சிக்கிட்டேன் ஆனால் அப்போ கேட்குறேன் நேருக்கு நேரம் மேடையில் கையை பிடிச்சிட்டு அப்போ பார்த்த உடனே என்ன பண்ணுவார்னா தோல் அப்படி பிடிச்சிக்கிடுவார் நல்ல என்னை கூட நல்ல உயரமாக நல்ல உடல்வாக கூட இருப்பார் இல்லையா டக்குன்னு இப்படி பிடிச்சிக்கிடுவார் அவ்வளோ அவ்வளவு நிற்கிறாங்க சுற்றி அதெல்லாம் எதுவுமே தெரியாது கண்ணுக்கு தெரியாது குடிச்சுக்கிட்டாரு என்னனே எப்போ கேட்டானா இப்போ பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் இல்லையா நீ என்னைய பார்த்தீங்கன்னா உனக்கு தானே பிரச்சனை இப்படி ஒரு மனிதன் யோசிக்க முடியுமா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல உனக்கு தான்யா பிரச்சனை அதனாலதான் நான் உன்னை அவாய்ட் பண்றேன் நீ எல்லாம் இன்னும் வளர்ந்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்ற அப்ப நான் சொன்னேன் நம்ம அதெல்லாம் பார்க்கலாம்ண்ணே ஊரில் இருந்து வந்தோம் அதெல்லாம் இல்லைண்ணே எனக்கு என்ன பிரச்சனை வரும்போது ஒரு பிரச்சனையே இல்லை அதே போல் தான் அதுக்கு பின்னாடி எதிர்க்கட்சி தலைவராகிறார் எதிர்கட்சி தலைவரான உடனே அவருக்கு வீட்டுக்கு போகிறேன் நானும் இயக்குனர் சேரனும் போகிறோம் அவரை பார்க்க மண்டபத்தில் இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் காத்திருக்காங்க இவர் எங்களை அவர் நினச்சிருந்தா அங்கே போயிருக்க போயிருக்கலாம் எங்களை உட்கார வச்சுட்டு எங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கார் எங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு இப்போது நடிகர் விஜய் அவர்கள் வெளியில் காத்திருக்கார் நீங்கள் நல்லா கவனிக்கணும் இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் மண்டபத்தில் காத்திருக்காங்க இருபத்தேழு இருபத்தொம்போது நடிகர் விஜய் அவர்கள் வெளியில் வந்திருக்காங்க வெங்கட் தாடி வெங்கட்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா அவர் தான் சொல்கிறாரு விஜய் வந்திருக்காரு அவர் பொக்கையோட வாழ்த்து சொல்ல வந்து நின்றுட்டு இருக்காரு அவருக்கு சின்ன ஆடு பெரிய ஆள் வித்தியாசமே கிடையாது ஏ நம்ம பிள்ளை தனியாக வர சொல்லியா விஜய் வந்து நாங்கள் நாங்கள் கிளம்புறோன்னு சொல்கிறோம் நானும் சேரணும் கிளம்புறோன்னு சொல்றேன் இருங்கயா அப்படின்ட்டு விஜய் வர சொல்லிட்டு மூணு பேர் உட்காந்து அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் இருக்கும் எங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு மூணு பேர்த்தோட பேசிகிட்டு இருக்காரு அப்போ நான் சொன்னேன் இண்டஸ்ட்ரி நீங்கள் எதாவது பண்ணுங்கன்னு என்னோடனே அம்மையா தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாள் அப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அவர் விஜய் அவர்கள் பேசிட்டு கிளம்பிட்டாரு நாங்கள் கிளம்புறதுக்கு தயாரிக்கும் உட்காருங்க உட்காருங்க அண்ணே அங்கே இருபத்தேழு எம்எல்ஏ உங்களுக்காக வெயிட்டிங் இரியா நான் அப்புறம் போய் பேசிக்கிடுவேயா போனா ரெண்டு மணிக்கு தான் வருவேன் நான் அந்த தன்மை எல்லாம் எப்பொழுதுமே நேற்று இப்படி இருந்தார் இன்னைக்கு மாறிட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கவே முடியல ஒவ்வொரு தலைவர்கள் குறித்து எல்லாம் தான் பேசிடுறாரு சார் கலைஞர் குறித்து என்ன சொல்லியிருக்காரு கலைஞரை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கலைஞரை வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்காரு நான் நேசிச்ச ஒரு ஆளியா பாரு ஏன்னா அவரோட கலைஞர் மறைவு அவரோட வீடியோவும் அவருடைய அவர் அரசியல் களத்துக்கு மட்டும் வரலன்னா கலைஞர் கரத்தை தான் கடைசி வரைக்கும் வலுப்படுத்தியிருப்பார் அதில் மாற்றுகிறதே கிடையாது எனக்கு ரொம்ப பிடிக்கும் யார் அப்படி பார்த்து ஆக்சுவலாக ஒரு எம்ஜிஆர் ரசிகர் கருப்பு எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் பொதுவாகவே ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கவங்களுக்கு எம்ஜிஆராக பிடிக்கும் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களை பிடிப்பது போல் அது இயற்கை தான் மறுக்கவே முடியாது நான் நான் கமல்ஹாசன் ரசிகராக இருந்தால் கூட ரஜினிகாந்தனுடைய படங்கள் பிடிக்கும் இந்த ஆக்ஷன் கலர் எப்பொழுதுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா ஆனாலும் அதையும் தாண்டி கலைஞர் மீது பேரன்பு கொண்டது அதனால தான் அவருடைய திருமணத்தை கலைஞர் நடத்தி வைக்கணும்னு அவர் விரும்பினார் அதனால் சொல்லுவார் பாலிடிக்ஸ்னு வந்ததுனால ஏற்று நிற்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படிம்பார் தரக்குறைவான கண்ணியக்குறைவான வார்த்தையில் அவர் பயன்படுத்தி நான் கேட்டதே இல்லை கோவப்படுவார் கோவப்படுவார்னு நீங்கள் சொல்கிறீங்க எல்லோரும் அப்படி அவர் யாரையுமே பேச மாட்டார் இந்த புறம் பேசுகிறது நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள் வடிவேலுக்கும் நடிகர் வடிவேலுக்கும் அவருக்குமான பிரச்சனை இல்லை கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னதே கிடையாது ஏதாவது சொன்னதா உங்க நினைவு இருக்குமான்னு பாருங்கள் இருக்கவே இருக்கு வடிவேலோட வீடியோக்கள் அவர் பேசுனது மட்டும்தான் நினைவில் இருக்கு அவர் சொல்லியிருக்கவே மாட்டார் நடிகர்கள் அவருக்கு அதை ஊன் பண்ண சார் அவர் அதான் சொல்றேன்ல இப்போ சமீபத்தில் கூட திருமதி கேப்டன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க நான் சொல்றது ரொம்ப இப்போ செயலாளர் ஆனதுக்கு ஆனதுக்கு பின்னாடி அதில் கூட நீங்கள் பாருங்கள் அவருடைய பெயின் அவருக்குள்ளேயே வச்சு வெளிய சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிருக்கேன் அதை நான் கவனித்த விஷயம் அவர்கிட்ட அது அவர் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டார் அதனால் தன் எம்எல்ஏக்கள் தனக்கு துரோகம் இழைச்சிருந்தாலும் சரி தான் சார்ந்திருக்கிற துறைக்கு நன்மை செய்திருந்த அவர்கள் நமக்கு ஆதரவு கொடுக்குறனாலும் சரி அவர் அதை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டார் தவிர ஒரு நாள் கூட வெளிக்காட்டினதே அந்த பண்பு அவர்கிட்ட இருந்தது அதனால் அவர்கிட்ட சொல்லிவிட்டு போகிறதுக்கு நிறைகள் தான் நிறையா இருக்குது குறை என்னுடைய இயக்குநர்களை எப்படி சார் பார்க்க ஐயோ டேரக்டர் சார் அது நீங்கள் கனிகிட்ட கேட்டிங்கன்னா தான் தெரியும் அவ்வளவும் சொல்லுவான் நிறைஞ்ச மனசு பண்ணும்போது நிறைஞ்ச மனசு அவர்னா பீக்குக்கு வந்துட்டார் படம் ஓடலை பெரிய வெற்றி பெறல ஆனாலும் கனி மேலே அவருக்கு மரியாதை குறைஞ்சதே கிடையாது சொல்லிட்டே இருப்பார் தோல்வி அடைஞ்சிருக்க ஐய்ய அதை பற்றின அவர் வெற்றி தோல்வி அவருக்கு கணக்கே கிடையாது சார் அவருக்கு ஒரு கணக்கே கிடையாது எதுவுமே அவருக்கு ஒரு கணக்கு இல்லை மக்களோட நெருக்கமா இருக்கணும் மக்கள் பக்கத்தில் நிக்கணும் மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அது சரியோ தவறோ பெரிய அரசியல் ஆய்வு செஞ்சு அப்படிலாம் பேசணுன்றது இல்லை எளிமையா மக்கள் பக்கத்தில் நிற்கணுன்றது மட்டும்தான் அவரிடம் இருந்த குறிக்கோள் மறைந்த ஜெயன்பழகன் அவர்கள் ஒரு முறை சொல்லும்போது ஒரு நிகழ்வை என்கிட்ட சொன்னாங்க ஒகேனக்கல் பகுதியில் வந்து போயிருக்கோம் ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க அந்த பகுதியில் வாக்கு சேகரிக்க போகும்போது அப்போ அவர் சொல்கிறாரு நாங்கள் திமுக அவர் சொல்கிறாரு திமுக அதிமுகன்ற இரண்டு பெரிய கட்சிகளுக்கே அங்கே பெருசாக கூட்டம் இருக்காது ஏன்னா விஜயகாந்த் வந்தால் கூட்டம் போடும் ஏன்னா கூட்டத்தில் வந்து நின்றுக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு யாரையோ பேர் சொல்லி கூப்பிடுவார் அந்த பகுதியில் தெரிஞ்சிருக்கும் பழக்கம் வழக்கம் இருக்கும் அவள் பேர் சொல்லி ஏன்னு கேட்பாரு அவர் குளிக்க வந்தப்ப அந்த முதுகு எண்ணெய் தேய்ச்சி விட்டவன் இப்படி எல்லாரையும் இணை வந்துட்டு அவருக்கானா இவருக்கானு சொல்லி கேட்பாரு அப்படின்னு அந்த மக்களே சொல்லுவாங்கட்டு அவரு இது மாதிரி ஒரு முறை என்கிட்ட பகிர்ந்திருக்காரு அவர் அரசியல் தளத்துல என்கிட்ட பேசுனதுன்னா கலைஞர் பற்றி தான் சொல்லியிருக்காரு ஜெயலலிதா உண்மையார் பற்றிலாம் ஒன்று அவர் சொன்னது சொன்னதில்லை ஆனால் அந்த அந்த கூட்டணிக்கு முன்னாடி பேசும்போது சொன்ன வார்த்தை தான் ஒன்று நம்ம நெருங்கணும்னு நினச்சாலும் அவங்க நெருங்குவாங்களான்னு தெரியலை அப்படின்னு ஒரு ஊடகமாக ஒன்று சொன்னார் ஆனால் நடக்குமையா அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சொன்னார் தவறாக எதுவும் சொல்லலை அவருக்கு ஏன்னா அவருக்கு அட்மையர் ஆகியிருக்கார்ல கலைஞர் பற்றி அதனால் திரும்ப திரும்ப அதை பற்றி தான் அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தது பாமகவும் அவருக்கு எதிர்ப்பு வந்தப்போ கூட விமர்சனம் பண்ணவே என்ன அந்த மாதிரியான விமர்சனங்கள் வார்த்தைகள்லாம் அவர் எங்கிட்ட உதிர்த்ததே கிடையாது ரொம்ப அன்யோன்யமா இருக்கும் சார் அவர்கிட்ட உட்காந்து பேசினா உங்களோட நம்மளா கிளம்புறேன்னு சொல்லணும் ஏ இரியா போய் என்ன பண்ண போறேன் பாரு உங்களுக்கு வேலை இருக்கும் அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா அது அது எங்க ஊர் பழக்கம் அது நம்ம பழகி இருக்கோம் அது அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது நல்லா உங்க தொடர்பான விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்போது உங்க பேட்டி கொடுத்தவங்க நண்பர் இயக்குனர் கருபழனியப்பன் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் குறித்த பல விஷயங்கள் பேசியிருந்தார் ஆர் கே செல்வமணி அவர்களை விஜயகாந்த் அவர்கள் எப்படி நடத்தினார் அப்படிங்கிற விஷயம் அப்படி சில இயக்குநர்கள் நீங்க பார்த்தது ஒரு இயக்குநருக்கு ஒரு நடிகராக எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாருங்கிற விஷயங்களா சார் ஒன்ஸ் சார் தான் அவருக்கு இயக்குநரே சார் சார் தான் தான் ரஜினி சார்கிட்ட அந்த பண்பு இருக்கிறத இந்த பண்பு இப்போ நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் இந்த பண்பு இருக்கிறத பார்க்குறேன் சார் தான் ரொம்ப ரெஸ்பெக்டாக தான் இருப்பார் இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படியோ எடுக்கிறாங்க தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்றது தான் அவரும் மற்ற நடிகர்களால் தொந்தரவு இருந்தால் கூட இவர் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு தான் போவார் இப்போ என்னுடைய மௌனம் பேசிய தயாரிப்பாளர் கணேச் ரகு இப்போது ஒரு ஒரு இடத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த புகைப்படம் இருந்தால் கூட நான் உங்களுக்கு தரேன் பாருங்க நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தார் வீட்டுக்கு போயிட்டு வந்து ரொம்ப அந்யோன்யமாக அவர் கூட இருந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அவரோட ரொம்ப நல்ல நெருக்கம் கேட்பாராம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்தது கேப்டனுடைய மகனை இன்ட்ரொடியூஸ் பண்ணணுன்ற எண்ணம் இருந்தது உங்கள் டேரக்ஷன் ஆமாம் என் டைரக்ஷன் இருந்தது அதை நம்ம அவங்கக்கிட்ட நேரடியாக வெளிப்படுத்தலை ஒரு ரெண்டு மூணு பேச்சுவார்த்தை நடந்தது சந்திரமோகன் ஒரு எம்எல்ஏ இருந்தார் இல்லையா சந்திரகுமார் சந்திரகுமாரா அந்த எம்எல்ஏ தயாரிப்பு பண்ணுறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு ஒரு ரெண்டு தடவை அப்புறம் அது சரியாக நடக்கலை ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு கேப்டன் மகனா இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த சூழல் சரியாக வரலை பொதுவாக இன்னைக்கு காலையிலேருந்து பார்க்குறேன் ரெகுலராக சொல்கிறாங்க விஜயகாந்த் அப்படின்னா இன்னொரு வார்த்தை நட்பு மதுரக்காரங்கனாவே ஒன்று இருக்குது எவ்வளோ சார் நட்புனா அவருடைய நண்பர்கள் வட்டாரம் எப்படியானது அதில் தானே சார் வளர்ந்துருக்கார் அவர் ஒரு ரைஸ் மில்லருந்து தொடங்கி தன்னுடைய வாழ்க்கையை வ தொடங்கி வந்து நட்பு நட்பு நட்புனால் அவரால் பலன் பெற்றவர்கள் அதிகம் அவரால் ஏமாற்றப்பட்டவர்கள் சொல்வதற்கு ஆட்களே கிடையாது விஜயகாந்தை நம்பி போய் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சிலரால் அவர் ஏமாந்துருக்காரு அது அரசியல் தான் காரணம் எதையோ பெற ஆசைப்பட்டு தன்னை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்தவரைக்கே துரோகம் செஞ்சுட்டு போறாங்கன்னா அது அவங்க எடுக்கிற முடிவு வாழ்க்கையின் முடிவு இவ்வளவு நல்லது செஞ்சவருக்கே வாழ்க்கை இதை கற்று இதை கொடுத்துருக்குன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்குன்றதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும் அதனால நட்புக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அவர் கேப்டன் ராவுத்தர் விஷயத்துலேயும் அவருடைய நட்பு வந்து திருமணத்திற்கு பின்னாடி பிரிஞ்சாங்க இவர் தனியாக வந்துட்டார் மண்டபம் அது இதுலாம் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம் அவருடைய மரியாதை என்ற படம் அம்மா கிரேஷன் சிவா தான் எடுத்தார்னு நினைக்கிறேன் அந்த படத்துடைய இசை வெளியிட்டு உள்ளாக்கு நான் போயிருந்தேன் மேடையில் முக்கியமான இயக்குநர்கள் முக்கியமான அன்றைய காலகட்டத்தில் பிரபலமாக இருக்கிறவங்கள கூப்பிட்டுருக்காங்க கீழே நானும் ராவுத்தரும் பக்கத்தில் உக்காந்துடணும் இருக்கு லேடி ஆண்டால் ஸ்கூலும் நம்ம ஸ்கூலில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்ததாக எனக்கு நினைவு அப்போது என்னையே மேடைக்கு அழைச்சிட்டாங்க ராவுத்தர் கீழே உட்காந்துருக்காரு நான் கிட்ட கேட்குறேன் அண்ணே நீங்கள் மேலே போகலையான்றேன் இருக்கட்டுப்பா நீ போப்பா அப்படின்றார் அவரும் நல்லா பேசுவார் அவரும் மதுரைன்றனால அந்த உரிமையோடு பேச பழகக்கூடியவர் மேலே போன உடனேயே கேப்டன் தான் பொக்கே கொடுத்து அப்படின்னு ரிசீவ் பண்ணார் ஒன்றுமே சொல்லலை கையை பிடிச்சேன் அண்ணே ராவத்தர் கீழே உட்காந்துருக்காரு எங்கே இருக்காங்க அப்படின்னாரு அவருக்கு வந்ததே தெரியல அவர் இங்கே இருக்கான் அப்படின்னாரு இந்த உட்காந்துருக்காரு நாலாவது ரோல் அப்படின்னு அப்படின்னு ஒன்று மேலே வான்னு சொல்லி கூப்பிடுறாரு அந்த அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அதெல்லாம் நம்ம ஆராய வேண்டிய அவசியமே கிடையாது ஆனாலும் அந்த ரெஸ்பெக்டை கொடுக்குறதில் அது உண்மையாக உணர்ந்தவங்களுக்கு தெரியும் இன்றைக்கு புரிஞ்சுக்க முடியுது மற்றவர்கள் துறைக்கு வராங்கன்னா எப்படி வளர்த்து விடுவார் சார் ஏன்னா விஜய் அவர்கள் குறித்து என்கரேஜ் பண்ணுவார் சார் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாராம் படங்கள் குறித்து ஒரு முறை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தை வந்து இங்கிலீஷ் படம் தான் நிறைய பார்ப்பேன் ஃபைட் இருக்கணும் நமக்கு அந்த படங்கள் தான் ரொம்ப பிடிக்கும் ஏனி நல்லா வருவையா நல்லா அந்த என்கரேஜ் இருக்கில்ல யாராக இருந்தாலும் நல்லா வருவான்னு அவங்க வர்றாங்களா இல்லையான்றது இல்லை பாசிட்டிவான அந்த வார்த்தை இருக்குல்ல ஒரு வந்துட்டாங்கன்னா அந்த அந்த என்கரேஜ்மெண்ட் எப்பொழுதுமே அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டார் இவர் சின்ன ஆள் பெரியாள்னு பார்க்க மாட்டார் அந்த பண்பு ரொம்ப முக்கியமானது நம்மளே கூட சில நேரங்களில் தவறிவோம் ஒரு ஒரு விஐபி கொடுக்குற முக்கியத்துவம் சாதாரண மனிதருக்கு கொடுக்க மாட்டோம் அவர் ரெண்டு பேரும் ஒரே தராசில் தான் பார்ப்பார் அவரும் அதே தராசில் தான் நின்று ஸ்டாரு அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டார் அவரும் அதே தராசில் தான் நின்றுப்பார் எப்போவாவது தான் சார் சில மனிதர்கள் இப்படி நமக்கு கிடப்பாங்க இந்த பண்போ இந்த பண்போட மனிதனே பண்போட அப்படி நம்ம காலகட்டத்தில் கிடைச்ச ஒரு மனிதரான நான் நிறைவா சார் அவரோட லைஃப்லேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட லெசன் என்ன அவர்கிட்ட பேசினதுலேருந்து அவருடைய கனவாக என்ன இருந்தது சார் அது மட்டும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே என்னுடைய ஐடியாவும் அவருடைய ஐடியாவும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது அதனால தான் நான் அவரை அதிகமாக நேசிக்கிறேன் நானும் அதிகமாக அதை அடிக்கடி சொல்லுவேன் மதுரையில் சாதாரணமாக தெரிஞ்ச எனக்கு இந்த புகழ் வெளிச்சம் இந்த லைட் வெளிச்சம் என் முகத்தில் இருக்குன்னா இதை எனக்கு தந்தது மக்கள் அப்போ நான் மக்கள் பக்கம் தான் நிற்கிறேன் அதிகாரத்தின் பக்கம் நிற்கக்கூடாது இதை அவர் செஞ்சார் இந்த ஐடியாலஜி அவர் அடிக்கின்னு சொல்லுவார் மக்கள் தான் எனக்கு எல்லாமே அவர் பாருங்க மக்களே மக்களேன்னு பேசுவார் பேசும்போதெல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார் எனக்கு என்னையா நீங்கள் வச்சா சோறு போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கே கேட்குறது எல்லாமே அவங்க பக்கம் நிற்கணும் நல்லதோ கெட்டதோ அவங்க தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த இந்த புகழ் இந்த பட்டம் இந்த வெற்றி யார் கொடுத்தது அதிகாரத்தில் இருந்தவங்க கொடுக்கல பணக்காரர்கள் சேர்ந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தலை பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தலை அப்போ யார் கூட நிற்கணும் சாமானிய மக்கள்லாம் இந்த இடத்த கொடுத்தாங்க இப்போ நான் எனக்கு சமீபத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது என் பக்கம் நின்னது யார் மக்கள் அப்போ மக்களுக்கு தான் நான் உண்மையாக இருக்கணும் அதிகாரத்தின் பக்கம் நான் உண்மையாக இருக்கிறதுல எனக்கு என்ன இருக்குது அது என்னை கொள்வதற்காக தான் பயன்படுமே தவிர என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இன்னும் மேம்பட்ட சொகுசு வாழ்க்கையாக மாற்றுறதுக்கு தான் பயன்படுமே தவிர வேறு எதுக்குமே பயன் தராது அப்போ நீங்கள் சேர்த்து வச்ச செல்வம் புகழ் அதெல்லாம் இல்லை இப்பவும் நீங்கள் நான் ஒன்றை கவனிக்கணும் இன்றைக்கும் அவர் வந்து உச்ச நடிகர் கிடையாது அவர் எம்எல்ஏ இல்லை எம்பி இல்லை இந்த அரசு மரியாதைன்றது எங்கேருந்து கிடைக்குது அவருக்கு மக்கள் அவர் மீது வைத்த அன்பு இவ்வளவு பெரிய அன்பு இவ்வளவு பெரிய தமிழகம் முழுவதும் பேரழையாக அவர் மீது அன்பு செலுத்தும் போது அரசு தாமாக முன்வந்து அது அரசு மரியாதையை கொடுக்குது அப்போது அவர் பணத்தை கொண்டு இதை சேர்க்கலை அவர் அதிகாரத்துக்கு வந்து இதை சேர்க்கலை அன்பின் மூலமாக சேர்த்தார் அதுதானே ரொம்ப முக்கியமானது அப்போ அரசு மரியாதை கிடைக்கும்னா எத்தனை பேருக்கு கிடைக்கும் கிடை கிடைச்சிடாரு அவர் உண்மையாக இருந்தார் அவர் உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று இல்லை உள்ளத்தில் இருந்தது உதட்டில் வந்தது உதட்டில் இருந்தது வாழ்க்கையாக அவருக்கு இருந்தது அந்த வாழ்க்கையாக இன்றைக்கி வா வாழ்ந்து மறைஞ்சிருக்கார் அப்படின்றது தான் நம்ம உணர முடியுது ரொம்ப நன்றி விஜயகாந்த் அவர்கள் குறித்து மக்களுக்கு தெரியாத பல விஷயங்களை பக்கத்தில் இருந்து பார்த்த ஒருத்தராக அவங்களுடைய பல அனுபவங்களை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி நன்றி